Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. Ration card தொலைஞ்சிருச்சு அப்படின்னா ஆன்லைன்லேயே ஸ்மார்ட் ration card apply பண்ணி வீட்டில் இருந்தபடியே பை போஸ்டால் எப்படி பெறலாங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய மொபைல் அல்லது கம்ப்யூட்டர் ப்ரௌசரில் கூகுள் பேஜை ஓப்பன் பண்ணுங்கள். சர்ச் பாக்ஸில் TNPDS அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணதுமே அப்பியரன்ஸ் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். tnpds.gov.in இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையினுடைய அஃபிஷியல் வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜினுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணியும் டைரெக்டாக நீங்கள் இந்த பேஜுக்கு வரலாம். அடுத்து இதில் ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நகல் மின்னணு குடும்ப அட்டை ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பிக்க, ரெண்டாவதாக நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பத்தின் நிலை. So smart ration card apply பண்ணுறதுக்கு நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பிக்க இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே நெக்ஸ்ட் அப்பியரன்ஸ் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். பதிவு செய்யப்பட்ட பயனாளர். ஸோ உங்களுடைய ரேஷன் கார்டில் எந்த மொபைல் நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை என்டர் பண்ணுங்கள். மொபைல் நம்பரை என்டர் பண்ணதுமே கேப்சா குறியீடு கொடுத்துருப்பாங்க. இந்த பாக்ஸில் உள்ள சேம் லெட்டர்ஸை இந்த பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதுக்கப்புறம் ரைட் சைடில் உள்ள பதிவு செய் இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உங்களுடைய ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்திருக்கும். அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டை இந்த பாக்ஸில் என்டர் பண்ணுங்கள். OTP enter பண்ணதுக்கப்புறம் ரைட் சைடில் உள்ள பதிவு செய் இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். நகல் மின்னணு குடும்ப அட்டைக்கான கட்டண வழிமுறைகள். ஸோ இந்த நகல் குடும்ப அட்டை விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும், கூடவே எவ்வளோ அமௌண்ட்டை நீங்கள் பேமெண்ட் பண்ணணுங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. குடும்ப அட்டை தலைவரின் பெயர், குடும்ப அட்டை எண், குடும்ப அட்டையில் பதிவு செய்யப்பட்டுள்ள கைபேசி எண், மாவட்டம், தொகை. அடுத்து பணம் செலுத்துபவரின் சுய விபரம், அதாவது பணம் செலுத்தியவரின் பெயர், பிறந்த தேதி, கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, இந்த மாதிரியான கம்ப்ளீட் டேட்டாவை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க. ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் பேமெண்ட் தான் செலுத்தணும். பேமெண்ட் செலுத்தி அதனுடைய அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் அல்லது ஸ்க்ரீன்ஷாட்டை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த எல்லா கண்டிஷனையும் ரீட் பண்ணதுக்கப்புறம் பிரகடனம் இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுமே நெக்ஸ்ட் பணம் செலுத்து இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் பேமெண்ட்கான ப்ராசஸ் பேஜ் ஓப்பன் ஆகும். ஃபர்ஸ்ட் பேமெண்ட் கேட்வே கொடுத்துருப்பாங்க, ஆன்லைன் பேமெண்ட். இதை நீங்கள் எந்த விதத்துலையும் சேஞ்ச் பண்ண முடியாது. அடுத்து name of the card holder. Smart ration card யாருடைய பெயரில் இருக்குதோ அவங்களுடைய பெயரை ரேஷன் கார்டில் எந்த மாதிரி இருக்குதோ சேம் ஆஸ் it is இதில் டைப் பண்ணுங்கள். அடுத்து smartrationcard நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். Next registered mobile number on ration card. Ration கார்டில் எந்த மொபைல் நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை என்டர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருப்பாங்க. இந்த ஏரோ பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணுங்கள். டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அமௌண்ட் இன் ருபீஸ் 50 ரூபாய் இதில் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் ரிமார்க்கில் 50 ருபீஸ் ஒன்லி என்டர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்டர் your details கேட்டிருப்பாங்க. உங்களுடைய மொபைல் நம்பரை என்டர் பண்ணுங்கள். Retype mobile number, same mobile நம்பரை மறுபடியும் டைப் பண்ணுங்கள். ரைட் சைடில் உங்களுடைய இமெயில் ஐடி கேட்டிருப்பாங்க. இமெயில் ஐடியை இதில் டைப் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸும் என்டர் பண்ணதுக்கப்புறம் I have read and agreed the terms and conditions இந்த பாக்ஸை செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து enter the text as shown in the image. இந்த பாக்ஸில் உள்ள சேம் லெட்டர்ஸை இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே verify payment details page open ஆகும். ஒன்ஸ் உங்களுடைய டேட்டாவை வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Next payment gateway page open ஆகும். Net banking, card payment, other payment modes கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் எந்த ஆப்ஷனை பயன்படுத்தி பேமெண்ட் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அப்பியரன்ஸ் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். அடுத்து உங்களுடைய கார்டு டீட்டெயில்ஸை என்டர் பண்ணுங்கள். கார்டு டீட்டெயில்ஸை என்டர் பண்ணதுக்கப்புறம் பே இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உங்களுடைய ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டை என்டர் ஓடிபி காலமில் என்டர் பண்ணுங்கள். ஓடிபி என்டர் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Your transaction has been successfully completed. டிரான்சாக்ஷனுக்கான எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துருப்பாங்க. டவுன்லோட், பிரிண்ட் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. டவுன்லோட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்பியரன்ஸ் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். அடுத்து இதில் பிரிண்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டெஸ்டினேஷனில் சேவ் டு பிடிஎஃப் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி சேவ் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த ரிசிப்டை எந்த லொக்கேஷனில் நீங்கள் சேவ் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த லொக்கேஷனை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் சேவ் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த ரிசிப்ட் பிடிஎஃப் ஃபார்மெட்டில் சேவ் ஆகும். ரிசிப்டை சேவ் பண்ணதுக்கப்புறம் அடுத்து நகல் குடும்ப அட்டை அச்சிடும் செயல்முறையினை தொடங்கவும் இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள்.
செலக்ட் பண்ணதுமே நெக்ஸ்ட் அப்பியரன்ஸ் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். உங்களுடைய கார்டு டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரைட் சைடில் குடும்ப தலைவர் புகைப்படம் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் குடும்ப உறுப்பினருடைய விவரங்கள் இதில் டிஸ்பிளே ஆகும். அடுத்து இதில் மறுபதிப்பு கோரிக்கை வகையில் இந்த ஏரோ பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அட்டை பிறழ்வுகள், அட்டை தொலைஞ்சதற்காக, தவறவிட்டதற்காக ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் எந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த ரீசனை இந்த காரணம் இந்த பாக்ஸ்குள்ளே என்டர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதில் கட்டண குறிப்பு விவரங்கள் கேட்டிருப்பாங்க. குறிப்பு எண், குறிப்பு எண்ங்கிறது பேமெண்ட்டினுடைய ரெஃபரன்ஸ் நம்பர். ஸோ இந்த நம்பரை காப்பி பண்ணி இதில் அப்படியே பேஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு தேதி, எந்த தேதியில் இந்த பேமெண்ட் பண்ணீங்களோ அந்த டேட்டை செலக்ட் பண்ணுங்கள். தொகை ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆயிரும். அடுத்து கட்டண நிலை ஸ்க்ரீன்ஷாட். ப்ரௌஸ் பட்டனை கிளிக் பண்ணி பேமெண்ட் ரிசிப்டை எந்த இடத்துல நீங்கள் சேவ் பண்ணீங்களோ அந்த லொக்கேஷனில் இருந்து செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து இதில் பதிவேற்று இந்த பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ரிசிப்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக அப்லோட் ஆயிரும். கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டது. ஸோ இந்த இடத்துல அந்த ரிசிப்ட் டிஸ்பிளே ஆகும். அடுத்து இந்த மேலே காணப்படும் விவரங்கள் அனைத்தும் நகல் மின்னணு குடும்ப அட்டை அச்சடிப்பதற்கு சரியானவை என உறுதி செய்கிறேன். இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் தொடர இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் கோரிக்கை வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பு எண் கொடுத்துருப்பாங்க. ஸோ நகல் மின்னணு குடும்ப அட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக அப்ளை ஆயிருச்சு. அதற்கான ரெஃபரன்ஸ் நம்பரை இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்ஸ் அப்ளை பண்ணதுக்கப்புறம் இந்த கார்டினுடைய ஸ்டேட்டஸை செக் பண்ணுறதுக்கு முகப்பிற்கு செல்ல இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டைரெக்டாக ஹோம் பேஜ் டிஸ்பிளே ஆகும். அடுத்து நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பத்தின் நிலை இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் அப்பியரன்ஸ் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். இதில் உங்களுடைய குறிப்பு எண்ணை என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணதுக்கப்புறம் பதிவு செய்ய இந்த பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் எந்த ஸ்டேட்டஸில் இருக்குங்கிறத ஆன்லைன் மூலமாக நீங்களாகவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்களும் உங்களுடைய ஸ்மார்ட் ration card தொலைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த ரேஷன் கார்டை இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணி பை போஸ்டலில் உங்களுடைய வீட்டில் இருந்தபடியே பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.